என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ பயந்து கொண்டிருந்தால் இந்த பதிவு நிச்சயமாய் உனக்கானது. நீ பலவற்றை வாயால் பேசிக்கொண்டே இருக்கிறாயே தவிர எதையும் செயலாக செய்வதில்லை. அதற்கு காரணம் உன்னுடைய உடல் மற்றும் மனதின் பலவீனமே ஆகும். அதனால் உடலையும் மனதையும் பலமாக்கு. அவ்வாறு செய்தால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நினைத்துக் கொண்டே இருக்கின்றாய், அதனால் வெற்றி காண முடியாது. மாறாக அதனை வெற்றி பெறுவதற்கு இப்போது இறங்கி முயற்சி செய். வெற்றி நிச்சயம். தோல்வியை கண்டு நீ கலங்கிக் கொண்டே இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றம் நிகழுமா? இல்லை. தோல்வியை கண்டு கலங்காதே, மாறாக அதை தழுவி ஏற்றுக்கொள். அவை இயற்கையானவை. நீ அடைந்த தோல்விகள் உன்னுடைய வாழ்க்கையின் அழகான பகுதிகள் என்று புரிந்து கொள். போராட்டங்கள் இல்லை என்றால் உன்னுடைய வாழ்வில் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அதனால் முடியும் வரை போராடிக்கொண்டே இரு. உன்னால் முடியாது என்ற நிலை வரும்போது என்னுடைய கரங்கள் உன்னை காக்கும். நீ ஒருவேளை தீயவனாக இருக்கலாம், ஆனால் மனிதத்தன்மையோடு இரு. ஏனென்றால் அது ஒரு நாள் உன்னை சரியான பாதையில் நிச்சயமாக கொண்டு செல்லும். நீ ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பயப்படாதே. நீ பயப்படும் வரை முடங்கிக் கொண்டுதான் இருப்பாய். அச்சத்தை தைரியமாக எதிர்கொள். ஏனென்றால் அச்சமே உன்னுடைய வெற்றி பாதையின் முட்டுக்கட்டை. நீ முதலில் உன் மீது நம்பிக்கை கொள்ளாதிருந்தால் இந்த சமுதாயம் உன்னை எவ்வாறு நம்பும்? அதனால் நீ முதலில் உன் மீது நம்பிக்கை கொள். வாழ்வில் தேவையான அனைத்து சக்திகளும் உனக்குள்ளேயே உள்ளது. அவ்வாறு நீ உன் மீது நம்பிக்கை கொண்டால் என்றோ ஒரு நாள் உன்னுடைய சரித்திரம் இவ்வுலகின் சரித்திரமாக மாறும். அதே சமயம் எந்த நிலையிலும் நம்பிக்கையை இழக்காதே. எப்போதும் வீரமாகவும் தைரியமாகவும் இரு. அதே சமயம் பொறுமையாகவும் இரு. இந்த இரண்டையும் நீ சரியாக கடைபிடித்தால் உன்னுடைய வெற்றியை இனி யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையை நினைத்து பயப்படாதே. வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் இல்லாவிடின் இன்பத்தின் சுவையை உன்னால் சுவைக்க முடியுமா? முடியாதல்லவா? இன்று துன்பம் வந்திருக்கலாம், நாளை இன்பம் வரும். கலங்காதே. நீ காலம் முழுவதும் துன்பத்திலேயே இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் யாரும் ஆயுள் முழுவதும் துன்பத்திற்கே ஆளாவதில்லையே. இன்று கலங்குபவன் நாளை மகிழ்வான். இதுவே நான் வகுத்த நியதி. உனக்கு வரும் ஒவ்வொரு துன்பத்திற்கும் ஒவ்வொரு காரணங்கள் உள்ளது. அதோடு அந்த காரணங்கள் பல வாய்ப்புகளை கொண்டு வரும். அதனால் வாழ்வில் கிடைக்கும் வாய்ப்புகளை எப்போதும் தவற விட்டு விடாதே. நீ ஒருபோதும் காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்காதே. மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அதற்கு நீ நான் என்கின்ற பாகுபாடே கிடையாது. அதேபோல் காத்திருக்கும் வரை உன்னால் சாதிக்க முடியாது. அதனால் உன்னுடைய மனதில் உள்ள பயங்களையும் கவலைகளையும் விரட்டியடித்து இன்றே உன்னுடைய வெற்றிக்கான முதற்படியை எடுத்து வை. சோம்பல் உன்னுடைய உடலை மட்டுமல்ல, உன்னுடைய மனதையும் கெடுத்துவிடும். நீ சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் சோம்பலை ஒருபோதும் விரும்பாதே. இப்பொழுதே செயல்பட தொடங்கிவிடு. கவலைப்படாதே. இந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் நிலையானதல்ல. ஏனென்றால் உன்னுடைய முன்னே புகழ்ந்து பின்னே இகழும். அதனால் உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. எனக்கும் உனக்கும் உள்ள தொடர்பே உண்மையானது. எதற்காகவும் பயப்படாதே. நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். அதனால் உன்னுடைய முழு மனதையும் என்னிடத்தில் செலுத்து. பிரார்த்தனை செய். உன்னுடைய துன்பம், பயம் என அனைத்தும் விலகிவிடும். கவலைப்படாதே மகனே. உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும் காலம் வந்துவிட்டது. நீ பயப்படாமல் இரு. நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை நீ நினைத்ததைப் போன்று மாறப்போகின்றது. இப்பொழுது நான் கூறும் சில விஷயங்களை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன் வாழ்க்கை சர்வ லட்சணமாக அழகாக மாறப்போகின்றது. நீ நினைத்தபடியே வாழவும் போகின்றாய். வாழ்க்கை எப்பொழுது அழகாக மாறுகின்றது என்பதை உனக்குள்ளேயே நீ கேட்டுப்பார். வாழ்க்கை என்பது என்ன? உயிரோடு இருப்பதா? மகிழ்ச்சியோடு இருப்பதா? பணம் புகழை தேடி தலை தெறித்து ஓடுவதா? அல்லது தோல்விகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வதா? வெற்றிகளை பெற்றுக்கொள்வதா? இவைகளில் எது வாழ்க்கை என்று உறுதியாக கூறாவிட்டாலும் பிறந்த அனைவரும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளோம். வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம். மனிதருக்கு மனிதன் அது மாறுபடும். சுகமோ துக்கமோ அனுபவம் நம்மை பக்குவப்படுத்துகின்றது, காயப்படுத்துகின்றது, சிரிக்க வைக்கின்றது, அழ வைக்கின்றது. முடிவில் இதில் எது வாழ்க்கை என்று சிந்திக்கவும் வைக்கின்றது. இறைவனால் படைக்கப்பட்ட இவ்வுலகில் மற்ற ஜீவராசிகளுக்கு வாழ்க்கை என்பது என்ன என்று ஆராய சிந்திக்க எவ்வித வாய்ப்பும் இல்லை. விலங்குகள் தற்கொலை செய்து கொள்வதில்லை. காரணம், அவைகளுக்கு முடிவை பற்றிய பயமும் இல்லை, எதிர்காலத்தை பற்றிய கலக்கமும் இல்லை. அந்த வகையில் அறியாமை ஒரு வரம்தானே. தாம் அறிவாளி என்ற கர்வப்படும் மனிதனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடிவதில்லை. காரணம், அறிவு மட்டும் வாழ்க்கைக்கு போதாது. அதற்கு மேலும் கட்டாயம் ஒன்று தேவைப்படுகின்றது. அது என்னவென்று தெரியுமா? அதுதான் தன்னம்பிக்கை. மனபலம் உள்ள ஒருவனுக்கு மட்டுமே அது சாத்தியமாகும். மற்ற விலங்குகளிலிருந்து மனிதன் பலவிதமாக மாறுபடுகின்றான். சூழ்நிலைக்கேற்ப மனிதன் தன்னை மாற்றிக்கொள்வதிலும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதிலும் சிந்தித்து செயல்படும் வரத்தை மனிதன் பெற்றுள்ளான். நம்மை விட பலசாலி யானை, நம்மை விட வேகமானது குதிரை, நம்மை விட உழைப்பில் சிறந்தது கழுதை. இப்படி விலங்குகள் மனிதனை விட பல மடங்கு பலசாலியாக இருந்தாலும் நாம் தான் இவைகளை அடக்கி ஆள்கின்றோம். காரணம், மனிதன் மட்டுமே மனபலம் கொண்டவன். நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் அப்படித்தான். அதனை அடக்கி ஆளும் சக்தி நம்மிடம் உள்ளது. நம்பிக்கை எனும் வானவில் நம்மிடம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகின்றது. நம்பிக்கை தோன்றும் பொழுது வாழ்க்கை அழகாகின்றது. அசையாத நம்பிக்கை என்று உன் மனதில் இருந்தாலே போதும், இவ்வுலகில் எதையும் நீ சாதித்து விடலாம். எந்த சூழ்நிலையிலும் எல்லாம் முடிந்துவிட்டது, இனி செய்ய ஒன்றும் இல்லை என்று கையை விரிப்பதை நிறுத்திக்கொள். இன்னும் எதுவும் முடியவும் இல்லை, ஆரம்பிக்கவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புதிய ஆரம்பமே. ஒவ்வொரு இரவும் முடிவென்றால் ஒவ்வொரு விடியலும் ஆரம்பமே. உன் வாழ்க்கை இனி நல்லபடியாக ஆரம்பமாகும். நம்பிக்கையோடு இரு.